Start.
Theni சங்க உறுப்பினர்களுக்கு இனிய காலை நேர வணக்கம். பேசுவது மணிகண்டன். நண்பர்களே, இன்னைக்கு வந்து 3/11/2025 சென்னையிலேருந்து இந்த வீடியோ போடுறோம். நேற்றே இந்த வீடியோ வந்து போட்டிருக்கணும், போடுறதுக்கு கொஞ்சம் நேரம் இல்லை. ஏன் அப்படின்னா இந்த ஒரு 10 நாளுமா வந்து கொஞ்சம் டாக்குமெண்ட்லாம் கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது சம்மந்தமாக ஈஸி போட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு எல்லாமே கலெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து இன்றைக்கி சென்னை வந்துட்டு ரூம் போட்டு ஒரு வீடியோ போடுறோம். சங்கடப்பட்டுக்க வேண்டாம். சொல்ல வந்த விஷயத்தை வந்து மிக சுருக்கமாக சொல்கிறோம். இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தது மாதிரி இன்றைக்கி வந்து 196 ஏக்கர் டைரக்டர் பேரில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய டைரக்டர், அதாவது இவர் தான் அவர் தான் அப்படின்னா இல்லை, RH, zonal head, director, இந்த மாதிரி நல்ல கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க, டாப் லெவலில் இருக்கக்கூடியவங்களுடைய ஒரு 196 ஏக்கர் வந்து நம்ம அட்டாச்மெண்ட் பண்ணுறோம். அது சம்மந்தமான டாக்குமெண்ட் எல்லாமே வந்து ப்ராப்பராக நம்ம ஈஸி போட்டு கலெக்ட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வந்து வீடியோலையும் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா எல்லாமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சும்மா கொஞ்சம் வாயில் பேசிட்டு செய்கிறாங்களா செய்யலை அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். இது எல்லாம் வந்து சர்வே நம்பரோடு எடுத்திருக்கோம். 196 ஏக்கர் இதெல்லாம் வந்து அட்டாச்மெண்ட்டே பண்ணாத சொத்துக்கள். இது வந்து அட்டாச்மெண்ட் பண்ணலை, எல்லாமே லீடர் பேரில் இருக்குது. டேரக்டரு லீடர் பேரில் மதுரை, திருச்சி, தென்காசி, தேனி எல்லா ரீஜன்லேயுமே கிட்டத்தட்ட 9 ரீஜன்லேருந்து டேரக்டருடைய டேரக்டர், ஜோனல் ஹெட் அவங்க கேட்டகரியில் பெரிய லெவலில் இருக்கக்கூடியவங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே வந்து இதில் அட்டாச்மெண்ட் பண்ணுறோம். வீடியோலையும் நாங்கள் கொடுக்குறோம். எந்தெந்த சர்வே நம்பரில் யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறத கிளியர் கட்டாக கொடுக்குறோம். அதோட தொடர்ந்து வந்து ஒரு 3 வீடு அட்டாச்மெண்ட் பண்ணுறோம். டேரக்டர் வீடு மதுரையில் ஒரு டேரக்டரு, விருதுநகரில் ஒரு டேரக்டரு, தூத்துக்குடியில் ஒரு டேரக்டர். அவங்களுடைய வீடு வந்து சுமார் 5 to 6 கோடி ரூபாய் இருக்கும். இது அவங்களுடைய ஈஸி. இந்த ஒரு 3 வீடு இப்போதைக்கு அட்டாச்மெண்ட் பண்ணுறோம். அடுத்து நிறையா டாக்குமெண்ட்டு வந்திருக்கு. அந்த டாக்குமெண்டெல்லாம் அடுத்த ஹியரிங்கில் நம்மளால் கொஞ்சம் ஒர்க் பண்ண முடியல, கொஞ்சம் கஷ்டங்களாக இருந்துச்சு எடுத்துக்கெல்லாம் கட் பண்ணுறதுக்கு. அதன் அடிப்படையில் வந்து நம்ம அடுத்து அதை கொடுக்குறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதை கொஞ்சம் வெயிட் பண்ணி இதெல்லாம் அதனுடைய ஈஸி. இது எல்லாமே வந்து கடைசி வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு நம்ம போட்டுருவோம். இதெல்லாம் ஈஸி. அதுக்கப்புறம் ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒன்று அட்டாச்மெண்ட் பண்ணுறோம். இது வந்து அந்த காம்ப்ளெக்ஸோட ஈஸி. இந்த காம்ப்ளெக்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், இந்த காம்ப்ளெக்ஸ் வந்து தூத்துக்குடியில் இருக்குது.
இவர் ஒரு பெரிய கேட்டகரியில் இருக்கார். இவரை பார்த்துக்கோங்க. இவருக்கு 2 வீடு, இவரோட 2 வீடு சேர்த்து அட்டாச்மெண்ட் பண்ணுறோம். அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாம் இந்த ஃபைலில் இருக்குது. இதையும் சேர்த்து கொடுக்குறோம். 2 வீடு, சுமார் வந்து ஒரு 4 வீடு, ஒரு காம்ப்ளெக்ஸு, ஒரு 196 ஏக்கர், அந்த மாதிரி ஒரு பெரிய வேல்யூ உள்ள சொத்து கொடுக்குறோம். இனி நிறைய டாக்குமெண்ட்டு நம்மக்கிட்ட வந்திருக்கு, மக்கள் கொடுத்துருக்காங்க, நம்மக்கிட்ட வந்திருக்கு. அதெல்லாம் வந்து அடுத்த ஹியரிங்கில் கொடுக்கறதுக்கு நம்ம ஒர்க் பண்ண சொல்லி அதெல்லாம் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் மக்களே பார்த்துக்கோங்க. ஈஸியெல்லாம் உங்களுக்கு வீடியோலேயே கீழே லிங்க் போடுறோம், நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கிற மாதிரி எந்த சர்வே நம்பரில் எத்தனை ஏக்கர் இருக்குது, அது யார் பேரில் இருக்குது, எல்லா டேரக்டருமே எடுத்திருக்கோம். அதாவது ஒரு டேரக்டர் 2 டேரக்டர்லாம் கிடையாது, எல்லா டேரக்டருமே தமிழ்நாடு முழுக்க நியோமேக்ஸில் இருக்க 120 டேரக்டரில் வந்து ஒரு 45 டேரக்டர் உள்ள லிஸ்ட்டில் எடுத்திருக்கோம். மேக்ஸிமம் அதுக்கு அடுத்து நம்ம இதை எடுத்துருவோம். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சொல்ல வந்த விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லிடுவோம். நியோமேக்ஸ் வழக்கு வந்து இன்னைக்கு மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு 2:15க்கு வருது. வழக்கம் போல் நமது நீதியரசர் பரத் சக்கரவர்த்தி சார் தான் இன்றைக்கும் விசாரிக்கிறாரு. அது சம்மந்தமாக கோர்ட்டு ஹியரிங்க்கு நாங்கள் வந்திருக்கோம். இதெல்லாம் நம்ம லாயர் மூலியமாக இன்றைக்கி நம்ம அட்டாச்மெண்ட் பண்ண போகிறோம். இதனுடைய வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டால் சுமார் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் குறைச்சி தான் சொல்கிறோம், கூடுதலாக சொல்லலை. இது வந்து ஒரு 215 to 218 கோடிக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்லா ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சுமார் வந்து ஒரு வாரத்தில் இவ்வளோ டாக்குமெண்ட் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஒரு வாரத்தில் இவ்வளோ டாக்குமெண்ட் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் டாக்குமெண்ட் நிறையா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக. ஏன்னா அப்படின்னா இதை நம்ம ஐஓ சைடு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க எல்லாம் ப்ராப்பராக அட்டாச்மெண்ட் பண்ணுறாங்களா, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வாட்ச் பண்ணணுன்றதுக்காக இன்னும் கொஞ்சம் டாக்குமெண்ட் கொடுக்காம இருக்கோம். இப்போதைக்கு இதை கொடுத்துருக்கோம். ஒரு வாரத்தில் நம்மளால் முயற்சி பண்ணி ஒரு 215 கோடி ரூபாய்க்கு அட்டாச்மெண்ட் பண்ண முடியுது அப்படின்னா, எல்லாமே மொத்தமாக சேர்ந்தோம் அப்படின்னா 5000 கோடிக்கு சொத்து கொண்டு வந்துட முடியாதா? 2500 2800 கோடிக்கு சொத்துக்கள் இருக்குது. இனி ஒரு 2000 கோடி கொண்டு வந்துட முடியாதா? இப்போ ஒரு 200 கோடி கொடுத்துருக்கோம். இதே மாதிரி இன்னொரு 9 தடவை ஒரு 200 200 கோடி கொடுத்தா 2000 கோடி ஆயிடுச்சு. இது ஒன்றும் பெரிய ஆணை, இது ஒரு பெரிய விஷயம் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. முயற்சி பண்ணால் நடக்காது எதுவுமே இல்லை. இப்போ நம்ம யூடியூப்பில் நம்ம பேசுகிறோம். எதுக்காக பேசுகிறோம் அப்படின்னா உண்மைத்தன்மையை சொல்கிறோம், உண்மை தகவலை கொடுக்குறோம். நம்ம யாரையும் திட்டுறதுக்கோ, யாரையும் வைகிறதுக்கோ, யாரையும் குறை சொல்கிறதுக்கோ, யாரையும் மிகைப்படுத்தி பேசுறதுக்கோ, இல்லை நாங்கள் தான் பெரிய ஆள்னு பேசுறதுக்கோ இந்த தருணம் கிடையாது. இப்போதைக்கு அந்த சூழ்நிலைகள் கிடையாது. மக்களோட மக்களாக இருந்து மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கும். நம்ம குறை சொல்லிக்கிட்டே போனோம் அப்படின்னா இந்த பிறவிகளே பத்தாது, அவ்வளோ குறைகள் சொல்லலாம். நம்மளால மக்களுக்கு என்ன நல்லது செய்ய முடியும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம கவனம் செலுத்துகிறோம். மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த டேரக்டர் RH ஜோனகட் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் நம்மளை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தாங்க. அவங்களுடைய சொத்தை நம்ம ப்ராப்பராக அட்டாச்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா தீர்வு கிடைக்கும். சப்போஸ் தீர்வு கிடைக்க லேட் ஆனாலும் அவங்களுடைய சொத்து கோர்ட்டில் இருக்கணும். நம்ம எப்படி வாழ்க்கையில் ஜீரோ ஆனோமோ அதே மாதிரி அவங்களுடைய நிலைமையும் இது மாதிரி மாறினாதான் நம்மளுடைய வலியும் வேதனையும் அவங்களுக்கு புரியும். இந்த சொத்தை அட்டாச்மெண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ பின்னுக்கு கஷ்டங்கள் வருது அப்படிங்கிறத எங்களால் உணர முடியும். இருந்தாலும் மக்கள் சேவை ரொம்ப புனிதமான விஷயம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஹியரிங்கில் வந்து நாங்கள் கொடுக்குறோம். இதில் பில்டப்போ இல்லை பொய் சொல்கிறதோ இல்லை எச்சா பேசுகிறதோ அப்படின்ட்டுலாம் எதுவுமே இல்லை. இந்த ஈஸி எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோ பின்னுக்கே நம்ம கொடுத்துருவோம். மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்தி சொல்கிறோம், சொத்து கோர்ட்டில் அட்டாச்மெண்ட் பண்ணாமல் தீர்வு கிடைக்காது. இருக்கிறத மட்டும்தான் வாங்க முடியும். தீர்வு வேணும்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா எல்லா சொத்தையுமே அட்டாச்மெண்ட் பண்ணணும். அடுத்து இன்னொரு விஷயத்தையும் நம்ம பதிவிடுறோம். விருதுநகரில் சுமார் ஒரு 50 வீடு 60 வீடு இருக்குது. அந்த வீடு எல்லாமே வந்து நம்ம ஒரு டீம் ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா யார் எந்த வேலையும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதனால வந்து நம்மளே இண்டிவிஜுவலாக இறங்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். எந்தெந்த சைட்டில் வந்து லீடர்ஸ் வீடுகள்லாம் இருக்கோ அதெல்லாம் அடுத்து அட்டாச்மெண்ட் கொண்டு வரணும். ஏன்னா சுமார் ஒரு வீடு வந்து 1 கோடியிலேருந்து 3 கோடி ரூபா வரைக்கும் கட்டியிருக்காங்க. சப்போஸ் ஒரு 100 வீடு நீங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணாலே ஒரு 200 to 300 கோடி ஆகிடும். அது ஒரு பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. ஒரு சைட்டில் போய் நின்று அடுத்து நம்ம வந்து விருதுநகரை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம், மொராய் சிட்டியை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இந்த கம்ப்ளைண்ட் வந்து மொத்தம் எவ்வளோ கம்ப்ளைண்ட் இருக்குது, எவ்வளவு லயபிலிட்டி தேவை, எவ்வளவு மக்களுக்கு தேவை அப்படிங்கிறத மட்டும் நமக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருச்சு அப்படின்னா இதில் தீர்வும் கிடைச்சிரும். ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ சொத்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம குறியாக இருந்தால் போதுமே தவிர நம்ம நிறைய விஷயத்தை மண்டக்குள்ளே ஏற்றிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் பாம்பரை மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, எழுத படிக்க தெரியாதவங்க இருக்காங்க, பெரிய ஹையர் போஸ்டில் இருந்த கவர்மெண்ட் அதிகாரிகளும் இதில் இருக்காங்க. அதனால் வந்து அந்த பாவப்பட்ட மக்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து, நம்மளுடைய பாதை, அவங்கள நோக்கி தான் நம்ம பயணம் பண்ணுறோம். அதனால வந்து இப்போ நம்ம யூடியூப்பில் வந்து நிறையா பார்த்துட்ருக்கோம். யூடியூப் மட்டும் கிடையாது, இந்த ஆப்போசிட்டு நமக்கு ஆப்போசிட்டாக, அதாவது எங்களுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு அணி இருந்துச்சு, அது 2 அணியாக மாறிச்சு, 3 அணியாக மாறிச்சு, 5 அணியாக மாறிச்சு, இப்போ 7-8 பேர். அவங்களால வந்து கோர்ட்லேயும் சரி மக்கள் மனசுலையும் சரி இடம் பிடிக்க முடியல, எதுவும் பண்ண முடியல, மக்களை வச்சு பணம் சம்பாதிக்க முடியல. அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒரு இடையூறாக இருக்கிறதுனால தொடர்ந்து எங்களை விமர்சனம் பண்ணுறது, எங்களை திட்டுறது, எங்களை திட்டி வீடியோ போடுறது, அவங்களுடைய தரத்தை அவங்களே குறைச்சிக்கிறாங்க. நல்லா உத்து பாருங்களேன். அதில் ஏதாவது மக்களுக்கு பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதில் மக்களுக்கு எந்த பிரயோஜனமே இல்லை. எப்பயோ போட்ட பெயில் கேன்சலேஷன் பேப்பர் எப்போ காட்டுறாங்க, அது பெயில் கேன்சலேஷனே ஆகலை. அந்த கேஸ் போட்டதோடு சரி, நடத்த முடியல. கேஸ் நடத்தினா தானே. இப்போ ஒருத்தவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறோம், வாழ்ந்தாதானே வாழ்க்கை. திருமணம் பண்ணிட்டு அன்னைக்கே விட்டுட்டு போகிறதுக்கு பேர் வாழ்க்கை கிடையாது. அது மாதிரி தான் கோர்ட்டில் என்னைக்கே ஒரு நாள் கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் போட்ட அந்த பேப்பரை மட்டும் வந்து எல்லாம் காட்டுறாங்க, நான் கேஸ் போட்டிருக்கணும், அதனால அந்த பலன் எதுவுமே கிடையாது. கேஸை தொடர்ந்து நடத்திருக்கணும், நடத்துறதுக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை. அதனால வந்து அவங்கள நிறைய நம்ம குறைகள் சொல்ல வேணாம்.
புரிகிற மக்களுக்கு புரியுதோ, புரியாத மக்களுக்கு நம்ம எவ்வளோதான் சொன்னாலும் புரியாது. நம்மளுடைய குறிக்கோள் இப்போதைக்கு 2000 to 3000 கோடி சொத்துக்கள் அட்டாச்மெண்ட் பண்ணணும். அது லீடர் கையில் இருக்குது இருக்குது இருக்குது. நாங்கள் மட்டும் முயற்சி பண்ணால் பத்தாது, நீங்களும் சேர்ந்து முயற்சி பண்ணணும். நீங்கள் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு வாரத்தில் சுமார் ஒரு 8 நாள் தான் ஆகும். ரொம்ப கஷ்டப்பட்டு இவ்வளோ டாக்குமெண்ட்டை கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுவே இன்றைக்கி கோர்ட்டில் வந்து நீங்கள் லைவாகவும் பார்க்கலாம். நம்ம லிங்க் கொடுத்துருக்கோம், லைவாக பாருங்கள். கோர்ட்டில் வந்து ஓப்பன் கோர்ட்லேயே நம்ம லாயரை வச்சு நம்ம அட்டாச்மெண்ட் கொடுக்குறோம். இது வரைக்கும் பினாமி சொத்துக்களை வந்து எந்த ஒரு சங்கமோ, எந்த ஒரு குழுவோ, எந்த ஒரு யூடியூப் லாயரோ இல்லை யாருமே வந்து ஒரு பேப்பர் கூட அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி பண்ணியிருந்தா எடுத்து காட்ட சொல்லுங்கள், அப்படி பண்ண மாட்டாங்க. வெறும் வாயில வந்து கதை பேசுகிறதும் சரி, நெல்லை வந்து பிரம்மாண்டமான வார்த்தையில சொல்லி, ஆடம்பரமான வார்த்தையில சொல்லி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பாக்கெட்டில் என்ன இருக்கோ அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் இந்த யூடியூப் யூஸ் ஆகுதே தவிர மக்களுடைய வலி வேதனையை போக்குறதுக்கு எதுவுமே கிடையாது. அதனால வந்து யூடியூப்பில் வாங்க, நீங்கள் வாங்க, எனக்கு வட்டி மெச்சூரிட்டி வித் இன்ட்ரெஸ்ட் எனக்கு வாங்கி கொடுத்துருங்க, அவர் போராடுவார், இப்படியே நாடகம் ஓடிட்டே இருக்கே தவிர இது பார்க்க பார்க்க ரொம்ப சகிப்பாக இருக்குது. நம்மளாலேயே ஒரு 5 நிமிஷம் கூட பார்க்க முடியல. ஏன்னா பேசுனதுவே தான் பேசுகிறாங்க, செஞ்சதவே செய்கிறாங்களே தவிர புதுமையான விஷயங்கள் எதுவுமே இல்லை. புதுமையான விஷயம் வேணும் அப்படின்னா சொத்து அட்டாச்மெண்ட் மட்டும்தான் இதில் தீர்வு. இதை தாண்டி ஒரு தீர்வு இங்கே கிடையவே கிடையாது. நீதிமன்றம் ஐஓ சைடு எடுத்து இதெல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா பல வருஷங்கள் ஆகும். அது வரைக்கும் மக்கள் தாமதம் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது. தயவு செய்து உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நீங்கள் பணம் போட்ட லீடருடைய சொத்துக்களை ஒன்று நீங்களே எடுத்துகிட்டு கோர்ட்டுக்கிட்ட வந்து எங்ககிட்ட வாங்க, நீங்களே அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். பிபிகிட்ட கொடுங்க, கோர்ட்டில் கொடுங்க, நம்ம லாயர்கிட்ட கொடுத்து அட்டாச்மெண்ட் பண்ணுவோம். உங்களால் வர முடியல அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு விடுங்க, நாங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணுறோம். ஏதாவது ஒரு தீர்வுக்கு நம்ம தான் அதுக்கு வேலை செஞ்சு வரணுமே தவிர வீட்டில் படுத்துட்டு கதை கேட்கறனால கண்டிப்பாக எதுவுமே மாறாது. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, நம்ம இதில் ஜெயிச்சிடலாம், சொத்துக்களை அட்டாச்மெண்ட் பண்ணிடலாம். ஒரு 5000 கோடி சொத்து அட்டாச்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம போட்ட முழு தொகையும் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக எல்லா லீடர்கிட்டையுமே இந்த சொத்துக்கள் இருக்குது. ஒவ்வொரு லீடர்கிட்டையும் 100 to 200 300 கோடி ரூபாய்க்கு சொத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் கீழே இறங்கி வேலை செய்ய மாட்டாங்க. தயவு செய்து கொஞ்சம் வேலை செய்யுங்க. இது மாதிரி இன்னொரு 10 டாக்குமெண்ட் மட்டும் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 2000 கோடி ரூபாய்க்கு நம்ம அட்டாச்மெண்ட் பண்ணிடலாம். அதனால இது ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு ஏற்கனவே நம்ம 3 ஹியரிங்கில் கொடுத்துருக்கோம். அந்த டாக்குமெண்ட்டையும் நம்ம ஐஓ சைடு வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லியிருக்கோம். இந்த டாக்குமெண்டெல்லாம் நம்ம கோர்ட்டில் கொடுத்து இன்றைக்கி ஒரு ஆர்டரை வாங்கி EOW வெப்சைட்டில் வந்து ஏற்றி எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்ல போகிறோம். அதுக்கு சம்மந்தமாக இன்றைக்கி ஒரு ஆர்டர் வாங்க போகிறோம். இது எல்லாமே ப்ராக்டிக்கலாக நாங்கள் பேசுகிறோம். கற்பனை கிடையாது, பொய் கிடையாது, புரட்டு கிடையாது. இதில் எதுவுமே வந்து கோர்ட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயத்தையும் கோர்ட்டு பண்ணக்கூடிய விஷயத்தான் நம்ம பேசுகிறோமே தவிர மற்ற எந்த விஷயத்தையும் பேசலை. நிறையா பேசி பலன் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை பதிவிட்டிருக்கோம். இந்த பதிவை கேட்டுட்டு உங்களால் என்ன செய்ய முடியுமோ, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் 3 பேர் 4 பேர் 5 பேர் சேர்ந்து தீர்வுக்கான வேலையில மட்டும் தயவு செய்து பாருங்கள். மணிக்கணக்கில் ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க, அதெல்லாம் எந்த தீர்வும் கிடையாது. உங்களுடைய லீடர் சொத்து அட்டாச்மெண்ட் பண்ணுறதுல மட்டும்தான் தீர்வு இருக்குது. நியோமேக்ஸ் ப்ராப்பர்ட்டி சொத்து வெறும் 2650 கோடி மட்டும்தான். அதுக்கு மேலே 2500 கோடிக்கு நம்ம சொத்துக்கள் வேல்யூவேஷன் காமிச்சு கோர்ட்டில் இவ்வளோ சொத்துக்கள் லீடர் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லி வாயில சொன்னால் பத்தாது, ஒவ்வொன்றையும் ஈஸி போட்டு காட்டணும். ஒவ்வொருத்தவங்க பேரில், அவங்க ஒய்ஃப் பேரில் இவ்வளோ இருக்குது, அவங்க பசங்க பேரில் இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம காட்டினா மட்டும்தான் நமக்கு தீர்வு. அப்போ தான் கோர்ட்டுக்கே தெரியும் லீடர்கிட்ட இவ்வளோ சொத்துக்கள் இருக்கா அப்படின்னு. தயவு செய்து அன்பான மக்களே, தெளிவாக சொல்கிறேன், ஒருத்தவங்க ஒரு யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாலும் அது நடக்கக்கூடிய விஷயமே கிடையாது. அது எல்லாமே வந்து நடைமுறைக்கு வராத விஷயத்த நிறையா பேசுகிறாங்க. தயவு செய்து அன்பாக புரிஞ்சுக்கிட்டு ஒன்று அமைதியாக இருங்க, இல்லையா சொத்து அட்டாச்மெண்ட் பண்ணுறவங்க கூட நில்லுங்க, இல்லையா நீங்கள் சொத்து அட்டாச்மெண்ட் பண்ணுங்க. இதுக்காக யாருக்கும் 10 பைசா செலவழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 10 பைசா யாரும் கொடுக்காதீங்க. கடைசியாகவும் சொல்கிறோம், முதலும் சொல்கிறோம். என்ன விஷயம் அப்படின்னா, நீதிமன்றத்தில் முதல் மனிதருக்கு எப்படி முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ணவங்களுக்கு செட்டில்மெண்ட் போடுறாங்களோ, ஆர்டர் போடுறாங்களோ, அதே மாதிரி கடைசி வரைக்கும் நீதிமன்றம் கொடுக்கணும். அதில் பகுதி கொடுக்குறாங்களோ, முழுசாக கொடுக்குறாங்களோ, வட்டி மெச்சூரிட்டி கொடுக்குறாங்களோ, வட்டி மெச்சூரிட்டி கொடுக்குற அளவுக்கு சொத்து கிடையாது. அதை நாங்கள் உங்களுக்கு அடிக்கொருக்க சொல்லிக்கிட்டே வரோம். என்ன முதல் ஆள் கொடுக்குறாங்களோ அதே கடைசி ஆள் கொடுப்பாங்க. அப்போ நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை மட்டும்தான் உண்மையை தவிர மற்ற எல்லாமே பொய். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட வட்டி மெச்சூரிட்டி வித் இன்ட்ரெஸ்ட் வாங்கி கொடுக்க முடியும்னு பொய் சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நான் உங்கள்கிட்ட பொய் சொன்னால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. நீங்கள் சந்தோஷப்பட்டு என்ன செய்ய, நடைமுறைக்கு வரணும்ல. அப்போ நடைமுறைக்கு வர்ற விஷயத்தை தான் இந்த சொத்து அட்டாச்மெண்ட்டை பற்றி பேசுகிறோம், சொல்கிறோம். இது எல்லாமே அறிவுபூர்வமாக நாங்கள் விஷயத்தை பேசுகிறோமே தவிர இதில் எதுவும் 4-5 வார்த்தையை கோர்த்துக்கிட்டு உங்களை ஆடம்பரமாக பேசி உங்களை நாங்கள் கவர் பண்ணி கையில் வைக்கிறதுனால எங்களுக்கு எந்த பலனுமே கிடைக்க போகிறதில்ல. அதை புரிஞ்சுக்கிட்டு உண்மைத்தன்மை பக்கம் நில்லுங்க. அப்படி முடியலனாலும் பரவாயில்ல, யாருக்கும் 10 பைசா செலவழிக்காதீங்க. யூடியூப்பாக இருக்கட்டும், மற்ற எந்த வகையில் வரக்கூடிய யாருக்குமே 10 நியாய பைசா செலவழிக்காதீங்க. நீதிமன்றம் கண்டிப்பாக தீர்வு கொடுக்கும். அதுக்கு நீதிமன்றத்துக்கு நம்ம சொத்து கொண்டு போய் கொடுக்கணும். இதுதான் விஷயம். நீதிமன்றத்தில் 5000 கோடி சொத்து இருந்தால் கண்டிப்பாக ஏழை விட்டோ எப்படினாலும் பிரித்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு பிளாட் வேணாலும் பிளாட் கொடுப்பாங்க, என்ன வேணாலும் கிடைக்கும். சொத்து மட்டும் இப்போதைக்கு கோர்ட்டில் கம்மியாக இருக்குது. அதுக்கான அடுத்த ஸ்டெப்பு கண்டிப்பாக சொத்து அட்டாச்மெண்ட் பண்ணுறதுல மட்டும்தான் தீர்வு இருக்குது, இருக்குது, இருக்குது. இன்றைக்கி என்னுடைய வழக்கை வந்து நீங்கள் கோர்ட்டில் லைவாகவே பார்க்கலாம், பாருங்கள். நம்மளுடைய முழு முயற்சி இதில் நம்ம எஃபோர்ட் போட்டிருக்கோம். எங்கள் கூட சேர்ந்து நில்லுங்க. சேர்ந்து நிற்கலனாலும் பரவாயில்ல, உண்மைத்தன்மையை உணர்ந்து அமைதியான முறையில் மட்டும் இருங்க. கண்டிப்பாக அனைவருக்கும் செட்டில்மெண்ட் நல்லபடியாக நடக்கும். வட்டி மெச்சூரிட்டி போட்ட அமௌண்ட்டு 3 மடங்கு 4 மடங்கு அப்படிலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். அப்படிலாம் மக்களை ஏமாற்ற மாட்டோம், ஆசை வார்த்தை காட்ட மாட்டோம். கோர்ட்டில் அட்டாச்மெண்ட் பண்ணால் போட்ட தொகையாவது கிடைக்கும். அப்படி அட்டாச்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா கோர்ட்டு என்ன கொடுக்குதோ அதான் நம்ம வாங்க முடியும். இதுதான் நடைமுறைக்கான உண்மை. கண்டிப்பாக அனைவரும் சொத்து அட்டாச்மெண்ட் பண்ணாதான் தீர்வு, தீர்வு, தீர்வு. நன்றி, வணக்கம்.